ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கொத்தமல்லி துவையல் தாங்க. இந்த துவையல் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, அப்புறம் வெரைட்டி ரைஸ், அப்புறம் சாம்பார், இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டு கூடயுமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துவையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி வதக்கிட்டு தான் துவையல் அரைக்க போகிறோம். தேங்காய், கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, பூண்டு வச்சுருக்கேன். வாங்க இப்போ வதக்கிடலாம். முதல்ல கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த துவையலுக்கு உளுந்தம்பருப்பு மெயினு, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உளுந்தம்பருப்பு நல்லா பொரிய விட்டுருங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்கிறலாம். பச்சை மிளகாவும் நல்லா கலர் மாறி அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப காரம் இல்லாமல் எரிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூட பூண்டு பல் வந்து குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. அப்புறம் தேங்காய் வந்து ஒரு 3 சில்லு அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவன தேங்காய்னா ஒரு 1/4 மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தேங்காவையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகா பூண்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்குனா தான் நமக்கு வந்து அந்த எரிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதங்கி வரும்போது நல்லா மணமாக இருக்கும். அதனால் நான் வந்து எண்ணெய் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். இப்போ இந்த எண்ணெயை நம்ம எடுத்துடலாம். ஏன்னா பச்சை மிளகாவும் பூண்டும் வதங்கிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் நம்ம இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ அதிகமாக இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்துட்டேன். கொத்தமல்லி தழை வந்து கழுவி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலையை வந்து நல்லா கழுவிக்கோங்க. அதில் நிறைய மண் இருக்கும். ரொம்ப பொடிசாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. காம்போடு தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் துவையல் நல்லா ருசியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு நல்லா மண் போக கழுவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டுமே ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டே இருக்க தேவையில்லை. கொத்தமல்லியோட கலர் மாறுற வரைக்கும்லாம் வதக்காதீங்க. லைட்டாக வதங்கினாலே போதும். அப்போ தான் வந்து துவையல் வந்து நமக்கு பச்சை கலரில் இருக்கும். கொத்தமல்லியோட ருசியுமே நமக்கு நல்லா தெரியும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நான் எப்போ மல்லி துவையல், புதினா துவையல் அரைச்சாலும் தனியாகவே அரைக்க மாட்டேன். மல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணும் சேர்ந்து தான் அரைப்பேன். ஏன்னா புதினாவில் வந்து பார்த்திங்கன்னா அல்சர்னால் வரக்கூடிய வாய் துர்நாற்றத்தை போக்குற குணம் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது புதினா. அப்புறம் கருவேப்பிலை கண்ணுக்கு, முடிக்கு இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அதனால் எப்போவுமே இது மூணும் சேர்ந்து தான் நான் துவையல் அரைப்பேன். கருவேப்பிலை சேர்க்கும் போது கசப்புமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் நம்ம வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். இந்த உளுந்தம்பருப்புக்கு பதில் நீங்கள் வந்து கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அதனால் எந்த விதமான கசப்பும் இருக்காது, நல்லா ருசியாக இருக்கும். அந்த ரெசிபி கூட ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் மல்லி துவையல் ரெசிபி காமிக்கிறதுனால வேறு எதுவுமே சேர்க்காம வெறும் மல்லி இலை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ வதங்கியாச்சு, இதை ஆற விட்டுறலாம். இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்காக நான் ஒரு சொலை புளியை ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம அரைச்சிக்கிறலாம். புளிச்சக்கையும் தண்ணியும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ வதக்கி வச்ச மல்லி ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
ஊற வச்ச புளியுமே நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ அதில் இருக்கிற வந்து கொட்டையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எல்லாம் கட கட கடன்னு ஒரே சவுண்டாக இருக்கும். இதை எடுத்துகிட்டு அந்த புளி அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து ஊற்றி ஊற்றி அரைக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. எப்படி கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பச்சை கலரில் இப்படி தான் இருக்கணும். நம்ம வந்து ரொம்ப வதக்கணுன்னா இந்த கலர் தெரியாது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவு திக்னஸாக இருக்கட்டும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம சாப்பாட்டுக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெஜிடேரியன் ஹோட்டலுக்கெலாம் போனீங்கன்னா இட்லி தோசைக்கு மல்லி சட்னின்னு கொடுப்பாங்க. அது இந்த சட்னி தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா வதக்கவே மாட்டாங்க, அப்படியே பச்சையாக அம்மியில் வச்சு அரைப்பாங்க. தேங்காய், பச்சை மிளகா, மல்லி இலை வச்சு அரைச்சிட்டு, பூண்டு வச்சு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டுமா தட்டி அப்படியே வலிப்பாங்க. பழைய சோறு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பழைய சோறில் தயிர் ஊற்றி இந்த துவையல் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் சாம்பார், பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாலாம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த துவையல் தான் இருக்கும். அப்புறம் நெய்ச்சோறு கறி குழம்புக்குமே இந்த மாதிரி மல்லி துவையல், புதினா துவையல் தான் வச்சுக்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் வந்து வதக்க மாட்டாங்க, நம்ம அப்படியே அரைச்சி உடனே சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம பசங்களுக்கு வந்து லஞ்சு பாக்ஸ்க்கு, ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்குலாம் கொடுத்து விட்றோம் பார்த்தீங்களா? அப்போ வதக்காமல் செய்யும்போது தேங்காய்லாம் வச்சு அரைக்கிறதுனால கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த போல் வதக்கிட்டு அரைச்சி செஞ்சு கொடுத்தோன்னா 2-3 நாள் ஆனாலும் அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ தாளித்து கொட்டியாச்சு. கடுகு, கருவேப்பிலை, வத்தல் சேர்த்து தாளித்து கொட்டியிருக்கேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே இது செம்ம அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி தோசையிலேருந்து சாப்பாடு வரைக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி மல்லி துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த பட்டனை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.